Hello Kurumbusquare families, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருப்போம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம தீரன் சின்னமலை அவரோட வரலாறை பற்றி பார்க்க ஆரம்பித்தோம். அதுதான் பார்ட் ஒன். கோட்டை எழுப்பினதோட பார்ட் டூக்கு நம்ம லீட் விட்டுருந்தோம். ஸோ இப்போ நம்ம பார்ட் ஒன்னை வந்து ஒரு ஜஸ்ட் ரீகேப் பண்ணிட்டு and then will enter into the part two. So எப்படி வந்து சென்னிமலையில் பிறந்த தீர்த்தகிரி வந்து அவர் பேர் எப்படி சின்னமலை மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அண்ட் then அவர் வந்து ஹைதர் அலி கூட சண்டை போட்டார். ஹைதர் அலிக்கு பின்னாடி அவருடைய மகன் திப்பு சுல்தானோட சேர்ந்து ஆங்கிலேயரை எதிர்த்தார். அதுக்கப்புறம் திப்பு சுல்தான் அவரோட மறைவுக்கு பிறகு ஓடாநிலை என்றும் ஊரில் வந்து அவர் எப்படி கோட்டை எழுப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரோட வரலாறை வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் பார்த்தோம். ஸோ பார்க்காதீங்க, ஃபஸ்ட் பார்ட் கீழே லிங்க் கொடுக்குறோம், அதை செக் பண்ணிட்டு let's get into the part two. So அவர் ஓடா நிலையில் வந்து கோட்டை எழுப்பினார். கோட்டை வந்து எதுக்கு எழுப்பினார் அப்படின்னா, வர ஆங்கிலேயர்கள் வந்து நம்மளை சுற்றி நின்னாலும் எதிர்த்து அவரை வந்து போரிடணும், எங்கேயும் எந்த இதிலும் நம்ம திரும்பி ஓ புறமுதுகு காட்டி ஓடக்கூடாது அப்படின்ற ஒரு இதில் எந்த பக்கமும் நம்ம ஓட முடியாத ஒரு நிலப்பரப்பை தேர்ந்தெடுத்து ஓடாநிலை என்கிற இடத்துல வந்து கோட்டை எழுப்பி அதில் இருக்க சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாத்துக்கும் வாள் பயிற்சி, வில் பயிற்சி, வேல் பயிற்சி, களரி பயிற்சி எல்லாமே க பயிற்றுவித்து ஒரு பெரிய ஒரு படையை வந்து உருவாக்குனார். உருவாக்கும் போது அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து மேக்ஸ்வெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ம தளபதி, ஆங்கிலேய தளபதி வந்து அவரோட வந்து போரிட வந்தாங்க. எதுக்கு போரிட வந்தாங்க அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் வந்து இது வந்து மைசூர் மாகாணமாக இருந்தது. அது கோவை இதுக்குள்ளே இருந்து அந்த ம மண்டலத்துக்குள்ளே இருந்தது. அதுக்கு முன்னாடி வந்து ஆங்கிலேயர்கள் கேரளா நாட்டிற்கு போகணும் அப்படின்னா அந்த வழியாக தான் போக முடியும். அவங்களோட வணிகம் இது எல்லாமே வந்து அந்த வழியாக தான் வந்து அவங்களால பண்ண முடியும். அதுக்கு வந்து தடையாக யார் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னமலை. ஏன்னா அவர் அது மண்டலத்தை தாண்டி போக முடியாது. அப்படி போகணும் அப்படின்னாலும் அவங்க வந்து வேறு ஒரு வழியாக தான், அதாவது தென் தமிழகத்தின் மூ மூலமாக பாண்டிய மன்னர்கள் ஆண்ட அந்த நாட்டு வழியாக தான் அவர்கள் வந்து வணிகம் செய்ய முடியும். அதுக்கு இடையூறாக வந்து சின்னமலை வந்து பெரும் தலைவலியாக வந்து ஆங்கிலேயர்களுக்கு இருந்தாங்க. அந்த டைமில் தான் மேக்ஸ்வெல் அப்படின்ற ஒரு தளபதியை வந்து இவங்க வந்து போருக்கு அனுப்புகிறாங்க. போருக்கு அனுப்பும் போது அப்போ வந்து பயங்கரமாக இவர் வந்து போரிட்டு தடுத்து அந்த இடத்துல சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையுமே த தடுத்து பயங்கர போரிடுறாரு. அந்த போரில் மேக்ஸ்வெல்லோட தலையை துண்டாக தூக்கி வெட்டி எறிகிறாரு. அதனால தான் வந்து அவருக்கு ஒரு பயங்கரமான ஒரு பேர் வந்து கிடச்சது. அதில் தளபதி, ஆங்கிலேய தளபதியவே வெட்டி வீசுகிறாரு, இவ்வளோ தைரியமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் தீரன், வீர தீரன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரையும் கூப்பிட ஆரம்பிக்காங்க. அப்போ தான் அவர் பேர் அதிலிருந்து தீரன் சின்னமலை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து அவர் வந்து இன்னும் அழுத்தமாக வந்து மக்கள் மத்தியில் பதிகிறாரு. அதுக்கப்புறம் ஆங்கிலேயரோட பெரும் கோபத்துக்கு வந்து ஆளாகிறாரு. ஆனால் நீங்கள் இதில் ஒரு சந்தேகம் வரும், எப்படி இவர் எல்லாமே எதிர்த்து போராடுறாரு, எப்படி அவங்களோட மூவ் எல்லாமே இவருக்கு தெரியுது, என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அப்போ இதுக்கு எல்லாம் என்ன காரணம்னா, இவரோட நண்பர் ஒருத்தர் வந்து ஆங்கிலேய ப படையில் வந்து ஒருத்தர் வந்து வச்சுருந்தார். அவர் தான் வந்து ஒரு தகவல் மூலிமா இவருக்கு வந்து தகவல் சொல்லிட்டு இருந்தார். இங்கே வராங்க, அங்கே போகிறாங்க, ஸோ அண்ட் then வந்து நம்ம போரிட போகிறாங்க, உன்னை எதிர்க்க போகிறாங்க, உன்னை சதி செய்கிறாங்க அப்படின்ற எல்லா தகவலையும் பரிமாற்றம் செஞ்சது இவருடைய ஆங்கிலேய படையில் இருந்த ஒரு நண்பர் தான். அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்து பயங்கர உக்கிரத்தோடு இருக்கும்போது அடுத்த மந்திரி வந்து வராரு. மேக்ஸ்வெலுக்கு அப்புறம் ஹாரிசன் சொல்லிட்டு ஒரு மந்திரி வராரு. அவர் வந்து இவரை எதிர்த்து போரிடலான்னு சொல்லிட்டு இவர் மறுபடியும் வந்து போரிட வராரு. போரிட வரும்போது இவருமே மறுபடியும் தோற்று போகிறாரு. ஆனால் தப்பிச்சு போயிட்டார், இவர் சாகலை. அண்ட் then போயிட்டு இவர் மறுபடியும் கோபத்தோடு வந்து இவரோட பெரும்படையை தி திரட்டி ஆங்கிலேயர்லாம் திரட்டி வந்து அரச்சாலம்மன், அரச்சலூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கும். அங்கே ஒரு அரச்சாலம்மன் ஒரு கோயில் ஒன்று இருக்கும், அம்மன் கோயில். அந்த கோயில் சுற்றி அதுக்கு பின்னாடி தான் வந்து ஓடாநிலைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த கோயில் சுற்றி இவர் வந்து ஆங்கிலேய படைகள்லாம் அமைச்சு இது ஃபுல்லாக வந்து அவரை சரௌண்ட் பண்ணி அதுக்கப்புறம் சண்டை போட்டு இவங்க பயங்கரமாக தாக்குதல் பண்ணாங்க. பீரங்கி குண்டுகள் எல்லா குண்டுகளும் விட்டு எரிஞ்சு அந்த என்ன பண்ணாங்க, நம்ம அந்த ஓடா நிலையில் கட்டின கோட்டையவே தகர்த்தாங்க. அப்போ தகர்த்தனால என்ன பண்ணார், அங்கேருந்து தீரன் சின்னமலை வந்து தப்பிச்சு ஓடினார். ஆனால் அவரோட படைகள் வந்து எல்லாமே அதில் வந்து காலியாச்சு. அவர் வந்து எவ்வளவோ போரிட்டும் வந்து இவங்க ஆங்கிலேயர் படைகளில் உள்ள ஆயுதங்கள் வந்து பயங்கரமாக இருந்ததுனால் அவரால் வந்து கட்டுப்ப கட்டுப்படுத்த முடியாமல் அந்த கோட்டை வந்து அழிந்தது. அதுக்கப்புறம் வந்து அவர் அங்கேருந்து கோட்டை வந்து டெமாலிஷ் ஆனதுக்கப்புறம் அங்கேருந்து தப்பிச்சு எங்கே போனார் அப்படின்னா, பழனி மலை பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு கிராமத்துக்கு போனார். அங்கே போயிட்டு வந்து இது சாரி அங்கே அங்கே போயிட்டு வந்து அவர் வந்து சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து இருக்கிற பயிற்சி எல்லாமே ஆரம்பித்தார். பயிற்சி எல்லாமே கொடுக்க ஆரம்பித்து எல்லாமே நார்மலாக போயிட்டு இருந்தது. ஆனால் இந்த ஆங்கிலேயர்கள் வந்து என்னடா நம்ம வந்து இது பண்ணியுமே அவர் இவ்வளோ போரிட்டும் அவரை வந்து வீழ்த்த முடியலையே, அவர் தப்பிச்சு போயிட்டாரு, எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு தீவிரமாக அவரை வந்து தேட ஆரம்பித்தாங்க. அப்படி தீவிரமாக தேட ஆரம்பித்ததில் என்ன பண்ணாங்கன்னா, உள்ளே இருந்த ஒருத்தர் அவருக்கு தகவல் சொல்லிட்டு இருந்தாலும் அவரோட நண்பர், அவரை பிடிக்கிறாங்க. அவர் மாட்டிக்கிட்டார் இவர்கிட்ட. அவர் மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் தான், ஓ இப் இவர் தான் எல்லாத்துக்குமே காரணம், இவர் தான் எல்லாத்துக்கும் அவருக்கு தகவல் சொல்லியிருக்காரு, அவரால் நம்மளை வீழ்த்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்ம ரொம்ப இது சித்திரவதை பண்ணி அவ அவங்ககிட்ட இருந்து எல்லா தகவலும் இப்போ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சித்திரவதை பண்ணி ஆரம்பிக்கிறாங்க. அவரும் எவ்வளோ முயற்சி பண்ணியும் முடியாத பட்சத்தில் அவர் வந்து சொல்லிடுறாரு, இவர் இங்கே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, நம்ம எவ்வளவோ கதைகளில் எவ்வளவோ வரலாற்றில் நம்ம படிச்சிருப்போம், நம்மளோட தம் நம் மன்னர்கள் எல்லாரும் வீழ்த்தப்பட்டதுக்கு ஒரே காரணம் துரோகம். ஸோ அந்த துரோகத்தை நிகழ்த்தணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். அதுக்கு அவங்க செலக்ட் பண்ண ஒரு ஆள் தான் அங்கே தீரன் சின்னமலைக்கு உதவியாக இருந்த சமையல்காரர். அவர் மூலியமாக அவரை பிடிச்சி அவருக்கு மயக்க மருந்து கொடுத்து சாப்பாட்டில், அதுக்கப்புறம் வந்து அவரை பிடிக்கிறாங்க. தீர்த்தகிரியை தீர்த்தகிரின்ற தீரன் சின்னமலையை வந்து அவங்க சுற்றி வளைச்சிட்றாங்க. சுற்றி வளைச்சி அவரை வந்து பழனியில் வந்து இப்போ கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணதுக்கப்புறம் அவரை வந்து ப நிறைய குற்றங்கள் சாட்டி இந்த மாதிரி ஆங்கிலேயருக்கு எதிர்த்தான் இருந்தாங்க, வரி கட்டலை, இத்தனை பேரை கொன்றுருக்காங்க, அரசாங்கத்தை எதிர்த்து போரிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து அவருக்கு தண்டனை விதித்து சங்ககிரி, சேலம் சங்ககிரி கோட்டையில் வந்து அவரை தூக்கிலிடுறாங்க. அந்த சேலம் சங்ககிரி கோட்டை நீங்கள் வந்து இப்போ போய் பார்த்தீங்கனாலும் அந்த தூக்கிலிடப்பட்ட இடம் அப்படியே இருக்குது. இதெல்லாம் நம்ம ஒரு வரலாற்று சின்னம். நீங்கள் சேலம் போனீங்க, சங்ககிரி போனீங்கன்னா அங்கே சங்ககிரி கோட்டையில் அவரோட தூக்கிலிடப்பட்ட இடம் இருக்கலாம், இடம் இருக்குது. அங்கே போனீங்கன்னா அவங்க இப்போ பரிமாற்ற அந்த சுரங்கம் பார்க்கலாம். அண்ட் then ஓடாநிலைன்ற ஒரு ஊர், அதாவது அரச்சலூர் சொன்ன பார்த்தீங்களா, அதாவது ஈரோட்டிலிருந்து பழனி போ காங்கயம் போகிற வழியில், பழனி போகிற வழியில் அரச்சலூர்னு ஒரு இடம் இருக்கும். அங்கேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் டூ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் ஓடாநிலை என்ற ஊர் இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா நம்ம நம்ம தமிழக அரசாங்க சார்பில் அவருக்கு மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு ஆடிப்பெருக்கு அன்னைக்கும் அவருக்கு வந்து நினைவேந்தல் நடத்துவாங்க. அவர் இறந்த தூக்கிலிடப்பட்ட நாள் வந்து ஜூலை முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி நான்காம் ஆண்டு. ஸோ அவர் நாற்பத்தொம்பதாவது வயதில் அவர் வந்து மரணித்தார். அதாவது நாற்பத்தொம்பது வயசு, அதாவது நம்ம ஐம்பது வயசு கூட ஆகலை. ஆனால் அவர் இவ்வளோ இவ்வளோ வரலாறு படைச்சிருக்காரு. அவரை பற்றி நம்ம இவ்வளோ பேசுகிறோம், ரெண்டு பார்ட்டாக நம்ம பேசுகிறோம். இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட் இயர்ஸுக்கு அப்புறமும் நம்ம அவரை பற்றி பேசுகிறோம். நம்ம அவரை பற்றி பேசும்போது நம்ம நம்மளை அறியாமல் நம்ம உணர்ச்சி பொங்குது அப்படின்ற காரணம் என்னென்னா, நம்ம எல்லாமே தமிழர்கள். நம்ம மக்களுக்காக எதிர்த்து எதிர்த்து யாரை எதிர்த்து போராடணுமோ அவங்கள எதிர்த்து போராடி நம்மளுக்கு சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டார். At the end of the day எப்பயும் போல் துரோகத்தால் நாம் வீழ்த்தப்பட்டோம். இதுதான் தீரன் சின்னமலையோட வரலாறு. ஆனால் இவ்வளோ வரலாறு எப்படி மறைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்களே, அதை ஒன்றும் சொல்லாமல் இருக்கானே அப்படின்னு யோசிப்பீங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, ம அவர் இறந்ததுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்கன்னா, சுற்றி இருக்க எல்லாத்தையுமே வந்து வரலாற்று ஆய்வுகள் எல்லாத்தையுமே கூப்பிட்டு மிரட்டினாங்க. அவர் வந்து இந்த மாதிரி அவர் வரலாறு யாருமே தெரிஞ்சுக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாது, ஏன்னா ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கார், ஆங்கிலேயர் தளபதியவே அவர் வீழ்த்தியிருக்காரு அப்படின்ற வரலாறு அதிலே எடுபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வரலாறையும் யாரும் எழு இது பண்ணக்கூடாது, மறுபடியும் கட்டமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வரலாறையே வந்து மறைக்கப்பட்டார்கள். அவர் தூக்கிலிடுறதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை வந்து ம ஆங்கிலேயர்கள் வந்து கெஞ்சினார்கள், நீ வந்து இது ப எங்ககிட்ட வந்து ச எல்லாமே விட்டுறேன்னு சொல்லு, எங்களுக்கு இது அந்த கோ கோவை மண்டலத்தை எங்களுக்கு அந்த வழி இது ஏற்பாடு பண்ணி கூட நாங்கள் விட்டுறோம்னு சொல்லி எவ்வளோ கெஞ்சினாங்க. அவர் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி துணிஞ்சு வீரமிக்க தூக்கு மேடை ஏறி மக்களுக்காக உயிர் நீத்தார் தீரன் சின்னமலை. இதுதான் அவர் அவருடைய மறைக்கப்பட்ட புதைக்கப்பட்ட வரலாறு, இன்று நம் எல்லாரும் கொண்டாடக்கூடிய வரலாறு. ஸோ நீங்கள் இது வரைக்கும் கேட்ட வரைக்கும் ஒரு வரலாறு ரெண்டு பார்ட்டாக கேட்ட வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு ரொம்ப நம்புகிறேன் நான். ஸோ உங்களோட ஆதரவு இதே மாதிரி கண்டினியூ ஆச்சுன்னா I will take the another leader to speak up. Okay, so நீங்களே சொல்லுங்கள், அடுத்தது நம்ம எந்த லீடரை பற்றி பேசுவோம், எந்த இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்றது தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. I am waiting for your comments, guys. Thanks, Kurumbusquare. Will meet you again in next video. Bye, thank you.
Chinnamalai பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அந்த மாவீரன் கதைய கேளு தன்னான நானே, அது கொங்கு நாட்டு வீரன் சொல்லும் தன்னான நானே.